இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வரும்பொழுது எங்கள் நம்பிக்கையை முன்னிட்டு எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் நோய்களிலிருந்து விடுதலையும் நீர் கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மனிதன் தனிமையாக இருந்தது நல்லது இல்லை என்று கண்ட ஆண்டவர் மனிதனுக்கு துணையாக ஒரு நபரை கொடுக்கின்றார். அவர்கள் இருவரும் ஓர் உடலாய் இருப்பார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இருவரும் ஆண்டவருக்கு ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புவதை வெளிப்படுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒரு தாயின் நம்பிக்கை எவ்வாறு மகளுக்கு சுகத்தை பெற்று தந்தது என்பதை பற்றி விளக்குகிறது. மேலும் இயேசு விசுவாசத்தின் மேன்மையும் நம்பிக்கையின் மேன்மையும் உணர்ந்த பெண்மணியை பாராட்டுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த விதமான வேதனைகள் இருந்தாலும், எந்த விதமான இயலாமைகள் இருந்தாலும் இறைவனிடத்திலே நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கையை முன்னிட்டு இறைவன் நமக்கு கண்டிப்பாக நல்லதை செய்வார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுக்கும் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகளையும் உம் பாதத்திலே வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக சுகத்துடனும் எங்கள் குடும்பங்களிலே அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், பொருளாதார வளர்ச்சி, இதோ குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் இறைவனிடத்திலே நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது இறைவன் நமக்கு நல்லதை செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.